இன்று வரக்கூடிய பக்தர்களுக்கு ஏதேனும் பிரத்யேக கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகிறதா? விவரம் என்ன?
நிச்சயமாக கனகதாரா, டெல்லி செங்கோட்டை அருகே நேற்று இரவு கார் வெடித்து சிதறியதில் 9க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உயிரிழந்தனர். மேலும் பலர் காயமடைந்து தீவிர சிகிச்சை இருந்து வருகிறார்கள். நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த சம்பவம் தொடரை அழைத்து நாடு முழுவதும் பலத்த பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் முக்கிய இடங்கள், சுற்றுலா பகுதிகள், கோவில்களில் பாதுகாப்பு என்பது தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டம் புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். நேற்று அந்த சம்பவம் எதிரொலியை பின்னரே அடுத்த பின்னரே திருச்செந்தூர் கோவிலில் நள்ளிரவு முதலே காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் இன்று காலை பக்தர்கள் தீவிர பரிசோதனைக்கு பின்னரே தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக திருச்செந்தூர் கோட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மகேஷ்குமார் தலைமையில் கோவில் காவல் நிலைய ஆய்வாளர் கனகராஜ் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் கோவிலில் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். கோவில் வளாகம் மற்றும் கடற்கரை பகுதிகளில் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக வெடிகுண்டு நிபுணர்கள் கூட இந்த சோதனை என்பது நடைபெற்றது. கோவில் கடற்கரை பகுதியில் வியாபாரிகள் வைத்து சென்ற பொருட்கள், ஆங்காங்கே இருந்த சந்தேகத்துக்கிடமான பொருட்கள் வெடிகுண்டு நிபுணர்களுடன் தீவிர சோதனை செய்தனர். மேலும் சந்தேகத்துக்கிடமாக கடற்கரையில் சுற்றித் திரிந்தவர்களையும் விசாரணை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து கோவில் சண்முகாசு மண்டபம் செல்லக்கூடிய பகுதிகளில் சந்தேகக்கிடமாக யாரையும் உள்ளே அனுப்ப வேண்டாம் எனவும் அங்கே பலத்த காவல்துறையினரும் தீவிர சோதனையில் ஈடுபட்டு அறிவுறுத்தியும் சென்றனர். குறிப்பாக சண்முக சுந்தரம் அருகே துப்பாக்கி ஏந்திய காவலர்களுடன் காவல்துறையினர் ரோந்து பணியிலும் ஈடுபட்டு தீவிர சோதனையிலும் ஈடுபட்டனர். குறிப்பாக அது மட்டுமின்றி தரிசனத்துக்கு செல்லக்கூடிய பக்தர்களும் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். 100 ரூபாய் கட்டண தரிசனம் மற்றும் பொது தரிசன வசதிகளில் வெடிகுண்டு நிபுணர்களுடன் தீவிர பரிசோதனை செய்யப்பட்டு பக்தர்கள் கொண்டு வரக்கூடிய உடைமைகள் மற்றும் அர்ச்சனை பொருட்களை தீவிர பரிசோதனைகள் செய்த பின்னரே கோவிலுக்குள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். மேலும் அங்கங்கே இருக்கக்கூடிய சிறு குறு வியாபாரிகள் பூ தட்டுகள், அர்ச்சனை தட்டுகள், அவர்கள் வியாபாரம் செய்ய பொருட்கள் அனைத்திலுமே அந்த தீவிர சோதனை என்பது நடைபெற்றது. மேலும் இந்த திருச்செந்தூர் கோவிலில் மட்டுமே 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு பணியிலும் துப்பாக்கி ஏந்திய காவலர்களுடன் ஈடுபட்டு வருகிறார்கள். அது மட்டுமின்றி திருச்செந்தூர் பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய முக்கிய தலங்களாக இருக்கக்கூடிய ரயில் நிலையங்கள் மற்றும் பேருந்து நிலையங்கள், பொதுமக்கள் அதிகம் கூடக்கூடிய இடங்களிலும் காவல்துறையினர் 24 மணி நேரமும் ரோந்து பணியில் ஈடுபடுத்தப்பட அறிவுறுத்தப்பட்டு வருகிறார்கள். மேலும் முக்கிய பகுதிகளாக இருக்கக்கூடிய ராக்கெட் ஏவுதளம், இஸ்ரோ ராக்கெட் ஏவுதளம் திருச்செந்தூருக்குள்ள குலசேகரன்பட்டினம் அமைந்திருக்கிறது. அந்த பகுதியிலும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. அங்கு செல்லக்கூடிய அந்த வழியே செல்லக்கூடிய கார்கள், வாகனங்கள் வந்து தீவிர பரிசோதனைக்கு பின்னரே அவ்வழியே அனுமதிக்கப்படுவதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி அருகில் இருக்கக்கூடிய உடன்குடி அனல் மின் நிலையம், ஆத்தூருக்குரிய சிர்கோனியம் தொழிற்சாலை உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பகுதிகளுக்கும் அந்த காவல்துறை என்பது பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த டெல்லி கார் வெடிப்பு சம்பவமாக தமிழகத்தின் பல பகுதிகளிலும் தீவிர பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிற நிலையில் பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய முக்கிய சுற்றுலா தலமாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோவிலில் வந்து பலத்த பாதுகாப்பும் போடப்பட்டிருக்கிறது. கடற்கரை பகுதிகளிலும் பணியை தீவிரப்படுத்த காவல்துறை வந்து உத்தரவிட்டிருக்கிறது. அந்த வகையில் திருச்செந்தூர் கோவிலில் வந்து காலை முதலே காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால் காவல்துறையின் திடீர் சோதனைகளை பார்த்த பக்தர்கள் சிலர் அதிர்ச்சிக்குள்ளாகி இது தொடர்பாக விசாரித்தும் வருகின்றனர். ஏனென்றால் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் திடீரென கடற்கரை இறங்கி பக்தர்களின் உடைமைகளையும் அங்கிருக்கக்கூடிய தனிமையில் இருந்த பொருட்களையும் சோதனை செய்து பார்த்து பக்தர்களே அதிர்ச்சிக்குள்ளாகினர். அந்த வகையில் பக்தர்களுக்கு போதுமான அறிவுரைகளையும் வழங்கி பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் சந்தேகத்துக்கிடமான நபர்கள் எதுவும் தெரிந்தால் காவல்துறையினருக்கு உடனே தொடர்பு கொள்ள வேண்டும் என்றும் பக்தர்களுக்கு காவல்துறையினர் அறிவித்து சென்றுள்ளனர். அந்த வகையில் தற்போது இந்த டெல்லி சம்பவம் தொடர்பாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் மற்றும் சுற்றுலா பகுதிகளில் முக்கிய பகுதிகளுக்கு காவல்துறை என்பது தீவிர பாதுகாப்பு பணி ஈடுபட்டு வருகிறார்கள். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஐகோர்ட். ஒரு சிறிய விளம்பர இடை.